ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்று பிரத்யங்கிரா நடுநிசி ஹோமம் நடைபெறுகிறது.
ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, சர்வமும் நீயே, சகலமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் நீயே, எதிலும் நீயே, காண்பதும் நீயே, காட்சியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வளமும் நீயே, வாழ்வும் நீயே, துணிவும் நீயே, பணிவும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அருளும் நீயே, பொருளும் நீயே, இறைவனும் நீயே, இறைவியும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கல்வியும் நீயே, வித்தையும் நீயே, ஞானமும் நீயே, யோகமும் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. நிழலும் நீயே, நிஜமும் நீயே, சூரியன் நீயே, சந்திரன் நீயே, பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. கலைமகள் நீயே மலைமகள் நீயே திருமகள் நீயே குலமகள் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. அன்பும் நீயே அரணும் நீயே எண்ணமும் நீயே செயலும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. வானமும் நீயே காற்றும் நீயே தீயும் நீயே நீரும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பூமியும் நீயே பூந்தளிர் நீயே பிரம்மமும் நீயே பரம்பொருள் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. தாயும் நீயே தந்தையும் நீயே சொந்தமும் நீயே பந்தமும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. உக்கிரமும் நீயே சாந்தமும் நீயே நினைவும் நீயே கனவும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. பக்தியும் நீயே பலமும் நீயே சித்தியும் நீயே பிரபஞ்சமும் நீயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. எங்கும் எப்போதும் எல்லாமுமாய் எங்களை காத்து நிற்பவளே மாதாயே பிரத்யங்கிரே ஜெய் பிரத்யங்கிரே. Jai Prathyangira Jai Jai Prathyangira Jai.
ஜெய் பிரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. அஷ்டமி சந்திரனை தலையில் சூடியவள் சூலம், கபாலம், பாசம், டமருகம் முதலிய ஆயுதங்களை ஏந்தி அருள் பாலிக்கும் அன்னை ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கிரா தேவிக்கு தேய்பிறை அஷ்டமி நடு நிசியில் நிக்கும்பலா யாகம் செய்வது மிகவும் சிறப்பு. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமியில் நடுநிசி நிக்கும்பலா யாகம் இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறுகிறது.
ஜெய் ஹ்ரீம் ஷம் பக்ஷஜ்வாலாஜித்வே கர்நாடகம்ஷ்டே ஜெய் பிரத்யங்கிரே ஷம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஃபட் ஸ்வாஹா.
ஒன்பது அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். ஜெய் பிரத்யங்கரா தேவியின் அஷ்டோத்திரத்தில் வரும் அஷ்ட பைரவ பூஜித்த விக்கிரகாயை நமஹா என்ற மந்திரத்திற்கு ஏற்றாற்போல் இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி நிகும்புலா யாகத்தில் அஷ்ட பைரவர்கள் வந்து ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கராவை பூஜிக்கிறார்கள். இந்த காட்சியை அன்னை ஸ்ரீ பிரத்யங்கராவே ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளுக்கு காண்பித்துள்ளாள். எதிரிகளை அடியோடு அழிப்பதில் பிரத்யங்கரா தேவிக்கு இணை எவரும் இல்லை. மற்றும் பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற கெடுதல்களையும் நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா தேவியானவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே. இந்த மந்திரத்தை எவ்வளோக்கு எவ்வளோக்கு சொல்றோமோ அவ்வளோக்கு எவ்வளோக்கு அம்பாள் நம்ம கிட்ட நெருங்கி வருவாங்க. இந்த மந்திரத்தை சொன்னீங்கனாலே எல்லா விதமான வளங்களும் நலங்களையும் அம்பாள் கொடுத்துட்டு இருக்கான். இந்த அஷ்டமி நடுநிசி ஹோமத்துல இதுவரை நாம் மிளகாய் ஹோமமாக செய்து தற்போது இன்று நடைபெற்றது மூன்றாவது மிளகு ஹோமம். மூன்றாவது ஜெயபிரத்திங்கிற அஷ்டமி நடுநிசி மிளகு ஹோமம். இந்த மிளகு ஹோமத்தின் பலன்கள் நாம் சொல்ல வார்த்தைகள் இல்லை, அதை அளவிட முடியாது.
அது அம்பாள் சொல்லி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், புரியுதா? அந்த ஹோமத்துக்கு என்ன சக்தி உண்டுன்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்தியை முழுமையாக அகற்றி நமக்கு நல்லதையெல்லாம் கொடுக்க செய்கின்றது. நல்லதெல்லாம் கொடுக்க செய்யுது. அதாவது கெட்டது நம்மளுக்கு நம்ம கிட்ட இருந்து விலகினாலே நமக்கு தானா நல்லது நடந்தும். எப்படி உடம்பில் இருக்கக்கூடிய வியாதிகள் போகணும்னு மருந்து மாத்திரை சாப்பிடுற மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெடுதல் நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மிளகு ஹோமம். பதினாறு அஷ்டமி தொடர்ந்து வந்தா நீங்கள் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்கள். எப்படி பதினாறு அஷ்டமி தொடர்ந்து வந்தா? ஆனா அந்த பதினாறு அஷ்டமி தொடர்ந்து உங்களால வர முடியாது. தொடர்ந்து உங்களால வர முடியாது. ஏன்னா வந்தா நம் தலையெழுத்து மாறிவிடும். வந்தால் நம் தலையெழுத்து மாறிவிடும். அந்த பதினாறு அஷ்டமி வரது முக்கியம் இல்ல. இங்க வந்து உட்கார்ந்து அமைதியாக அவளை பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். என் கூடவே இருந்து எனக்கு நன்மை எல்லாம் செய்து கொடுமான்னு சொன்னா என்னென்ன வேணுமோ அத்தனையும் கொடுப்பா. அது கொடுப்பதினால் உனக்கு ஒரு கஷ்டமும் வராது. அது அத்தனையும் உன்னால் சமாளிக்க முடியும். இந்த தாயிடம் கேட்கின்ற உரிமை இருக்குல்ல, நீ எந்த அளவுக்கு அன்பு செலுத்துகின்றாயோ அந்த அளவுக்கு அன்பாக அவளிடம் கேட்கலாம், உரிமையோடு கேட்கலாம், பாசத்தோடு கேட்கலாம். கேட்டதை கொடுக்கின்ற காலம் வரும்போது கொடுப்பான். சோதனை வரும்போது பலமாக பிடியுங்கள், வேதனை வரும்போது பலமாக பிடியுங்கள், கஷ்டங்கள் வரும்போது பலமாக பிடியுங்கள், துக்கங்கள் வரும்போது பலமாக பிடியுங்கள். அத்தனை விஷயத்தில் இருந்தும் உன்னை கரம் பிடித்து உன்னை நல்ல பாதையில் கொண்டு செல்கின்ற மாபெரும் சக்தி அன்னை ஜெயபிரத்திங்கிறார். இதை அனுபவிப்பவர்கள் யாரும் மறுக்க முடியாது. இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை மாபெரும் ஜெய் ப்ரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற உள்ளது. அந்த நவராத்திரி ஹோம பெருவிழாவில் அனைவரும் உங்களால் முடிந்த கைங்கரியங்கள் ஒரு நாள் ஹோமக்கட்டளையாகவும், ஒரு நாள் ஹோமக்கட்டளையோடு தாய் வீட்டு சீர் வழங்கும் அடியார்களாகவும், ஒரு நாள் ஹோமக்கட்டளையில் அம்பாளுடைய திருப்பணி நல்லபடியாக நடத்த உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் மூணு விதமாக கட்டளை இருக்கு. உங்களால முடிஞ்ச கட்டளை ஏற்று நடத்துங்க. அதுல தாய் வீட்டு சீரு எந்த கோவிலிலும் யாரும் செய்ய முடியாதை தாய் வீட்டு சீராக வழங்கப்படுகிறது. எப்படி எத்தனையோ பெண்களுக்கு தாய் வீட்டு சீர் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, எத்தனையோ பெண்களுக்கு. ஆனா இந்த தாய் வீட்டு சீரை வாங்கி சென்றவுடன் பல காலமாக அண்ணன் தம்பி அப்பா அம்மா கொடுக்காத சீரு தானா வீடு தேடி வருதுன்ற. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்கிறார்கள் இந்த தாய் வீட்டு சீரை வாங்கணும்னு. குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பிறக்குது இந்த தாய் வீட்டு சீரை வாங்கணும்னு. இத்தனையும் இந்த ஒரு தாய் வீட்டு சீர்ல நடக்குது. அந்த பத்து நாள் விமர்சையா எல்லாருக்கும் கொடுக்கும். அதனால அனைவரும் அதில் கலந்து கொள்ளுங்கள். அதில் உங்களால் முடிந்த கைங்கரியங்களை எடுத்து செய்யுங்க. கடைசி நாள் அக்டோபர் இரண்டாம் தேதி பூர்த்தி பெருவிழா விசேஷமாக அம்பாளுடைய ஜெய் ப்ரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பெருவிழாவுடைய பூர்த்தி அன்று நடைபெறும். அந்த ஒரு நாள் எல்லாரையும் அமர வச்சு வடபாயசத்தோட சாப்பாடு. நம்மளால் முடிந்த அடியார்கள் அத்தனை பேரும் அன்னதான கைங்கரியங்கள் செய்யுங்க. அன்னைக்கு நடைபெறும். ஒவ்வொரு அடியாரும் அம்பாளாக பார்க்கிறோம். அதனால அந்த கைங்கரியங்கள் உலகமெங்கும் நீங்க இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச கைங்கரியங்கள் செய்யுங்க. அதனால நவராத்திரியை அந்த விசேஷ காலத்தில் அம்பாளுடைய சக்தி இந்த மண்ணில் அதிகரிச்சிருக்கு. அதை வந்து பிடித்துக் கொள்ளுங்கள். அவளை உங்கள் வீட்டுக்கு அழைத்து செல்லுங்கள். நம்ம நவராத்திரி புண்ணிய காலத்துல வீட்டுல கலசம் வச்சு வழிபாடு, விளக்கேத்தி வழிபாடு இதெல்லாம் உண்டு. இந்த முறையிலிருந்து நீங்க கலசம் வச்சு வழிபடுறது வழிபடாதது உங்க விருப்பம். ராவுகால பூஜை செய்தாலே நவராத்திரி புண்ணிய காலத்தில் அத்தனை பலனையும் தருவேன் என்று அன்னை அவள் சொல்லிவிட்டார். இந்த ராவுகால பூஜையில் கிடைக்காத பலனே இல்லை. இந்த நவராத்திரி புண்ணிய காலத்துல மாலை அணிந்திக்க சொல்லியிருக்கா அம்பாள். ஜெயபிரத்யங்கிரா விரத மாலை அணிந்திக்க சொல்லியிருக்கா. அமாவாசை என்று ஞாயிற்றுக்கிழமையில வந்தீங்கன்னா நான் இங்க இருப்பேன் ராவுகால நேரத்துல. அதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு மணிக்கே வந்துட்டீங்கன்னா எல்லாரும் மாலை அணிந்து கொள்ளலாம். அடுத்த நாள்ல இருந்து நவராத்திரி ஹோம பெருவிழா ஆரம்பம். அந்த நவராத்திரி புண்ணிய காலம் முடிஞ்சு பௌர்ணமியில வந்து இருமுடி செலுத்தலாம். அப்படி மாலை அணிந்து இருமுடி செலுத்துகின்ற போது இந்த மூலஸ்தான இந்த யாகசாலை அம்பாளை நீங்கள் வலம் வரலாம். யாரும் அம்பாளை கிட்ட வந்து பார்க்க முடியாது, கிட்ட வந்து சுத்தலாம். எல்லாரும் வந்து மேலே சுத்தும் போது கண்ணீர் தானா வந்துடும். மாலை அணிந்து இங்கிருந்து தங்கி அம்பாளுடைய சேவையை செய்யுங்க. எல்லா தேவையும் உங்களுக்கு அடுத்த நவராத்திரிக்குள் பூர்த்தியாகும். புரியுதா? அவளுடைய சேவை செய்தால் நம் தேவை பூர்த்தியாகும். இந்த நவராத்திரி புண்ணிய காலத்தை நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நவராத்திரி புண்ணிய காலத்திலே முப்பது ஒன்பது வளர்பிறை அஷ்டமியில அந்த ஒரு நாள் ஹோமக்கட்டளையோடு சேர்த்து வளர்பிறை ஹோமத்துடைய மூலிகை சங்கல்பமும் நீங்க செஞ்சுக்கலாம். நீங்களே ஹோமத்துல போடலாம் அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். சரியா? அதை பயன்படுத்திக்கோங்க. இப்ப சர்வமங்கல எண்ணெயை விட்டு விளக்கேத்துறவங்களுக்கெல்லாம் போன அஷ்டமிலிருந்து நாலு மடங்கு சக்தியை உயர்த்தி கொடுத்துருக்கேன். எத்தனை மடங்கு? நாலு மடங்கு. அப்படி ஏத்தும் போது ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை ஏத்தணும். பிரச்சனை இருந்தா மூணு வேளை ஏத்துங்க. சோதிச்சு பாருங்க. பெருசா வர வேண்டிய விஷயம் ஒண்ணுமே இல்லாம போயிடும். அந்த சர்வமங்கல எண்ணெயில அவ்வளவு பெரிய சக்தி உண்டு. தினசரி வீட்டில் விளக்கேற்றும் போது உங்கள் வீட்டில் ஜெய்பிரத்யங்கிரா யாகம் செய்ததுக்கு சமமாக இந்த சர்வமங்கல எண்ணெய் பலன் தருது. பயன்படுத்திக் கொள்ளும். சர்வமங்கல எண்ணெயால அன்றன்று வரக்கூடிய தீவினைகளை அன்றன்று பஸ்மமாக்க முடியக்கூடிய ஒரே சக்தி ஜெய் சர்வமங்கல எண்ணெய். எப்பப்ப யார் யார் என்னென்ன அனுப்புறானோ அது அப்பப்ப பஸ்மமாக்கிடும். அற்புதமான சக்தியை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா வளங்களும் நலங்களையும் அம்பாள் அந்த ஒரு எண்ணெயில கொடுத்துடுறா. எல்லாரும் பயன்படுத்தி இப்பொழுது அம்பாளுக்கு நன்றி சொல்லி இந்த யாகத்தை பூர்த்தி செய்வோம். ராகுகால பூஜையை கொடுத்தமைக்கு நன்றி. ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்தமைக்கு நன்றி.
ராகுகால பூஜை கொடுத்து பாதகமல பூஜை கொடுத்து எங்களோடு பேசும் தெய்வமாக வழி நடத்துவதற்கு நன்றி. நல்லோர் தீயோரை காண்பித்து கொடுத்தமைக்கு நன்றி. நல்லது கெட்டதை சொல்லித் தருவதற்கு நன்றி. குழந்தை வரம் தந்தமைக்கு நன்றி. ஆபத்தில் வந்து காப்பதற்கு நன்றி. சர்வ மங்களா எண்ணெயை தந்தமைக்கு நன்றி. எப்பொழுதும் கூடவே இருந்து வழி நடத்துவதற்கு நன்றி. எங்கள் தலைமுறை உள்ளவரை, எங்கள் காலம் உள்ளவரை, எங்கள் வம்சம் உள்ளவரை, எங்கள் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும் அம்மா. உங்கள் பாதம் தொட்டு நன்றியை காணிக்கையாக்கின்றோம். நன்றி, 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 நன்றி. உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள், பாதகமல பூஜை செய்யும் அடியார்கள், இன்று இந்த மண்ணை மிதித்த அடியார்கள், மிளகு ஹோமம் செய்த அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அன்னையின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்கின்றேன். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமண தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து பதினாறு மாதம் இந்த நிக்கும்பலா யாகத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் நாற்பது வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளின் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் இந்த நிக்கும்பலா ஹோமத்தில் கலந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்கான தீர்வு காணுங்கள்.
Jai Prathyangira தேவி, ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மக மாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குலம் காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
Jai Prathyangira போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகா அருள்வாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் உக்ர ரூபமே போற்றி, ஜெய் சிம்ம ரூபிணியே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் உப்பில்லா வசையற்பவளே போற்றி, ஜெய் கோரவரம் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பா ரங்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய்.
Jai Prathyangira, Jai Jai Pratyangira, Jai Jai Pratyangira தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா. உலகம் போற்றும் ஜெய் பிரத்யங்கிரா தாயே, எல்லையில்லா வடிவம் ஜெய் பிரத்யங்கிரா, எமை காக்கும் தெய்வம் ஜெய் பிரத்யங்கிரா, நீயே துணை நிற்கும் தாயே ஜெய் பிரத்யங்கிரா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும் அம்மா, அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே, உனையன்றி யார் எமை காப்பா? சிம்மவாகினி கோர ரூபிணி அகிலாண்ட நாயகி நீதானம்மா. உன் பீடம் தேடி யார் வந்தாலும் நன்மைகள் கோடி நீ தருவாயம்மா. ஆயிரம் தலைகள் அக்கினி அலைகள் கோரூபில் கோருமரம் தருவாயம்மா. உன் புகழ் பாட வார்த்தைகள் அருளை தேடி வந்தோம் அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஆத்தா அம்மா அழுதாலும் தாயே தொழுதாலும் நான் அழுதாலும் தொழுதாலும் உனையே தான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஓடோடி வாம்மா. ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? அம்மா ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா தாயே. பில்லி சூனியம் ஏவல் பிசாசும் நெருங்காமல் காப்பாய் நீ அம்மா. சூளம் நீ ஏந்தி சூழும் பகையெல்லாம் சுக்கு நூறாக்கி காத்திடம்மா. நாளும் பொழுதும் நன்மைகள் சேர தாயே நீ வழியும் காட்டிடம்மா. எல்லைகள் தாண்டி சென்றாலும் கூட என் துணை நிற்கும் தாய் நீ அம்மா. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? ஜெய் பிரத்யங்கிரா தாயே உனையன்றி யார் எமை காப்பா? வல்வினையை போக்கிடவே வடிவெடுத்த நாயகியே, பல்லுயிரை காத்தருளும் அதர்வண பத்ர காளினியே. பிரத்யங்கிராதாச சுவாமியை வழிகாட்ட குருவாய் தந்தவளே, ராகு கால பூஜை பாத கமல பூஜை நித்தமும் எங்களுக்கு தந்தவளே. அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க வேண்டும். அம்மா அழுதாலும் தொழுதாலும் உனையே நான் வணங்க.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் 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 மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் சர்வமங்களா எண்ணெய் புது பொலிவுடன் இப்பொழுது ஒரு லிட்டரில். தற்போது வழங்குகின்ற ஜெய் சர்வமங்களா எண்ணெயை ராகுகால பூஜை செய்பவர்கள், பூஜை செய்யாதவர்கள் என அனைவரும் பயன்படுத்தலாம். இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெயை பயன்படுத்தி வீட்டில் விளக்கேற்றும் போது கிடைக்கும் பலன்கள்: வீட்டில் தெய்வ சக்தியை பெருக்கும், திருமண தடையை அகற்றும், குழந்தை பாக்கியம், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, குடும்பத்தில் ஒற்றுமை, குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கம் மற்றும் கல்வி, தேக ஆரோக்கிய அபிவிருத்தி, தடைகளை அகற்றும், பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும், நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு, கந்திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் பேய் பிசாசு போன்ற துஷ்ட சக்திகளை விரட்டி சகலவித ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் இந்த ஜெய் சர்வமங்களா எண்ணெய். இதுவரை எவரும் தந்திராத ஒரு அதிசக்தி வாய்ந்த எண்ணெய். இப்பொழுதே வாங்கி உங்கள் வீட்டில் விளக்கேற்றி பயன் பெறுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்கள் நடத்தும் மாபெரும் ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பெருவிழா நடைபெறும் தேதி இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. மேலும் பத்தாம் நாளான இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாபெரும் ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி ஹோம பூர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. நமது தாய் வீட்டில் நடைபெறும் நவராத்திரி ஹோம பெருவிழாவில் ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் பக்த கோடிகள், சிஷ்ய கோடிகள் மற்றும் அடியார் பெருமக்கள் கலந்து கொண்டு அன்னை அருளையும் குருவின் பரிபூரண கிருபா கடாட்சத்தையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு நாள் ஹோம கட்டளை மற்றும் ஹோம சங்கல்பத்திற்கு முன்பதிவு செய்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் Jai Prathyangira டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.